பெருக்கல் முறையில் ஏழ்நூற்றி முப்பத்தெட்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் அதாவது ஏழ்நூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி இருபத்தி மூணு அறுநூற்றி பத்து. இதில் முதலுக்கு நம்பர் அறுநூற்றி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தி மூணு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் ஏழ்நூற்றி முப்பத்தி எட்டு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் ஏழ்நூற்றி முப்பத்தி எட்டு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி பதினஞ்சு பன்னெண்டு. இதில் முதலுக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி பதினஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஏழ்நூற்றி பதினஞ்சு. ஒன்றாம் நம்பர் பி போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஏழ்நூற்றி பதினஞ்சு பெருக்கல் ஏழ்நூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி பதினஞ்சு பெருக்கல் ஏழ்நூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தேழு அறுநூற்றி எழுபது. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற நம்பர் ஐநூற்றி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ஏழு. அடுத்தது நூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஒன்பது இரநூத்தி இருபத்தி நாலு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி ஒன்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஒன்பது. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி பதினொன்று. ஒன்றாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி பதினொன்று பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினொன்று பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி எட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு எழுநூற்றி பதினெட்டு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. இதில் ஒன்றாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. நூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினாலு முந்நூற்றி தொண்ணூறு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி பதினாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் முந்நூற்றி எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி அறுபத்தொம்போது முந்நூற்றி அறுபத்தாறு. இதில் முதலுக்கு நம்பர் அறுநூற்றி அறுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தொம்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பது பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பது பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினேழு முந்நூற்றி நாற்பது. இதில் முதலுக்கு நம்பர் முந்நூற்றி பதினேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினேழு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபது பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபது பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஒன்பது தொள்ளாயிரத்தி அறுபது. இதில் முதலுக்கு நம்பர் முந்நூற்றி ஒன்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரம் முப்பத்தாறு. இதில் முதலுக்கு நம்பர் தொள்ளாயிரம் நோட் பண்ணிக்கிறோம்.
தொள்ளாயிரம். ஒன்பதாம் நம்பரும் ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி ஒன்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போலியும் ஒன்பதாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி தொண்ணூற்றேழு ஜீரோ நாற்பத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு நம்பர் ஐநூற்றி தொண்ணூற்றேழு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு. அஞ்சாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி தொண்ணூறு ஜீரோ முப்பது. இதில் முதலுக்கு நம்பர் அறுநூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூறு. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி முப்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி முப்பது பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பது பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு ஐநூற்றி நாற்பது. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி நாற்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூத்தாறு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி ஆறு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எட்டு நாற்பத்தெட்டு. இதில் முதலுக்கு நம்பர் எழுநூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எட்டு. ஏழாம் நம்பரு அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி பதினெட்டு எட்நூற்றி பன்னெண்டு. இதில் முதலுக்கு நம்பர் எழுநூற்றி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினெட்டு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி இருபது. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி இருபது பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபது பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி எண்பத்தஞ்சு அறுபது. இதில் முதலுக்கு நம்பர் எட்நூற்றி எண்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தஞ்சு. அடுத்தது நானூற்றி அறுபது பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபது பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தொம்போது நானூற்றி எண்பது. இதில் முதலுக்கு நம்பர் முந்நூற்றி முப்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தொம்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூறு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூறு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு இரநூறு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் இன்றைக்கான வினிங் நம்பர் ஏழ்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் பி போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஐம்பத்தி நாலு நானூற்றி தொண்ணூத்தாறு. இதில் முதலுக்கு நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி நாலு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். ப பத்தொன்பதாம் தேதி கர்னியா ப்ளஸ் எழுநூற்றி ரெண்டாவது எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்குறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு மூணு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டு பதினாலு ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் சி போர்டு பதினாலு ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு பதினாலு ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் பி போர்டு மூணு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி போர்டு இன்னைக்கு பண்ணி கொடுத்துறாங்க. மூணாம் நம்பர் ஏ போர்டு ஆறு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் பி போர்டு ஆறு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி போர்டு முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு மாதம் அனுப்பி இருக்குது. நாலாம் நம்பர் ஏ போர்டு ஒரு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி போர்டு பதினாலு ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் சி போர்டு நாலு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு இருபத்தேழு நாள் ஆச்சு, இன்னொரு மூணு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பி போல இன்னைக்கு பண்ணி கொடுத்துறாங்க. அஞ்சாம் நம்பர் சி போல இன்னும் ஏழு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு, இன்னொரு எட்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் நம்பர் பி போர்டு ரெண்டு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் சி போர்டு அஞ்சு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு இன்னைக்கு பண்ணி கொடுத்துறாங்க. ஏழாம் நம்பர் பி போர்டு நாலு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் சி போர்டு பன்னெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் ஏ போர்டு எட்டு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் பி போர்டு முப்பத்தி மூணு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தனி போயிட்டு இருக்குது. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு பாஞ்சு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தனி, அதாவது மாதத்தில் பதினாலு ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு நாலு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் பி போர்டு அஞ்சு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் சி போர்டு எட்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போர்டு அஞ்சு நாள் ஆச்சு, ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டு ஒரு நாள் ஆச்சு, ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டு ஒரு நாள் ஆச்சு. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வின்னிங் நம்பர் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், சி போர்டில் ரெண்டாம் நம்பர், அதாவது ஏழு அஞ்சு ரெண்டு இன்றைக்கான வின்னிங் நம்பர். நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இருப்போம் வின்னிங் சார்ட் படி வராது இருந்த நம்மளுக்கு கூட வின்னிங் கொடுக்கலாம் அப்படின்னு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க ஏழாம் நம்பர். பி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஏ போ ஏபி போர்டில் பெண்டிங் சார்ட் படி இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. மறுபடியும் எந்த எண்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், இந்த மூணு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா எந்த நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. எட்டாம் நம்பர், நாலாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், இந்த மூணு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா எந்த எண்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. மூணாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஏழாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. கண்டிப்பாக வின்னிங் எடுக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.